ஸோ இதுதான் சார் கணேச ராஜா, மிதுன லக்னம், மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், நடக்கிற திசை சூரிய திசை போயிட்டு இருக்குது. அதுல குரு புத்தி, குரு சந்திரன் சாரம் வாங்கி நிக்குது. அரசு வேலை உண்டான்ட்டு இங்க இடத்துல சூரியன் ஆஹ் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. சரிங்களா? எட்டாம் இடத்துல ஏழாம் சரி சுக்கிரனும் மறைஞ்சிட்டாரு. சுக்கிரன் எட்டாம் பாவகத்தில் மறைந்தால் இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? சுக்கிரனுக்கு முழுமையான மறைவு, அது நட்பு விட்டா இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் சொல்லலாம். ஜோதிட விதிவிலக்கு என்ன சொல்லுது? சுக்கிரன் எட்டாம் பாவத்தில் மறைஞ்சாலும் ஆட்சி உச்சம், நட்பு வீட்டுல நிக்குதா? எந்த அளவுக்கு அது பலமாக பலமாக அதனுடைய மறைவு குறையும். நட்பு வீட்டுல மறையுது சார். இங்க நட்பு கிரகம் யாரு? சனி பரிவர்த்தனையில் ஆட்சி ஆகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் எட்டாம் இடத்துல மறைஞ்சிச்சுன்னு எடுத்துக்குவீங்களா? சுக்கிரன் என்ற வீட்டின் அதிபதி சனி ஆட்சின்னு எடுத்துக்குவீங்களா? இந்த இந்த ரெண்டு கேட்டகரியில எதை எடுத்துக்குவீங்க? மறைஞ்சிருச்சு மறைஞ்சிருச்சுன்னா இங்க சுக்கிரன் வேற மாதிரி பலன்கள் கொடுக்கும். ஓகேவா? ஸோ அதனால இங்க சுக்கிரன் மறைவு கிடையாது. அண்ட் then சுக்கிரனுக்கு சந்திரனுடைய கேந்திரம் இது வளர்பிறை சந்திரன். ஸோ சந்திரனுடைய கேந்திரத்தில் இந்த நான்கு கிரகங்கள் புதன், குரு, சுக்கிரன், சூரியன். ஸோ அதனால கன்ஃபார்மா அந்த இடத்துல கூடிய அத்தனை கிரகத்துக்கும் மறைவு கிடையாது, நல்லா தான் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நடக்கிறது சூரிய திசை. அரசு வேலை உண்டா? உண்டு. ரைட். திருமணத்திற்கான காலகட்டம். ஸோ நடக்கிறது குரு புத்தி. ஸோ குரு வித் புதனோட இணைஞ்சு நிற்கிது. கன்ஃபார்மா இதுவும் திருமணத்தை கொடுக்கணும். லக்னாதிபதி வித் குரு ஏழாம் பாவகதி இணைஞ்சு நிற்கிறாங்க. சரிங்களா? அப்ப இந்த லக்னாதிபதியும் ஏழாம் பாவமும் இணைஞ்சிருந்துச்சுன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஆனா அந்த கிரகம் யாரு? நட்பு கிரகமா எதிர்த்தன்மை கொண்ட கிரகமா? இந்த குரு புதன் எதிர் எதிர் தன்மை கொண்ட கிரகம் தான். ஆனா சூரியன் சனி சந்திரன் சனியை விட குறைவுதான். சரி, இதை பார்ப்பதற்கு சந்திர கேந்திரமும் நிற்கிது. ஸோ பெருசா இல்லைனாலும் ஓரளவுக்கு இருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங். சரிங்களா? அமைப்பு உண்டா? உண்டு. திருமணத்திற்கான காலகட்டம் எஸ் இதுதான். சரிங்களா? ஸோ அரசு வேலை உண்டானா? உண்டு. ஓகேங்களா? ரைட்.